எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, 12 ராசிகள்லேயே 11வதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த கும்பராசி. இது பார்த்திங்களா சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. 12 ராசிகள்லேயே மகரம் மற்றும் கும்பராசி சனி பகவானோட ஒரு ராசிங்க. எனவே இந்த இரு ராசிக்காரர்களுமே சனி கிரக பயிற்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்கள் போல் இல்லாமல் அவ்வளவு பாதகமான பலன்கள் சனி பகவான் தரமாட்டார். கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. தாங்கள் எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறக்கும் வரைக்குமே அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. இந்த கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன, இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் சர்ப்ரைஸ் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல அவங்களோட குணாதிசயம் பார்ப்போம். அந்த கும்பராசிக்காரர்களோட குணநலன்கள் தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை போன்ற நல்ல குணங்கள் கொண்டவங்க. மேலுமே சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. ஆனால் தனக்கென ஒரு தனி விதிகளை வகுத்து அதப்படி வாழக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே சாங்கியம் சம்பிரதாயங்களை மதிக்கிறவங்க, மற்ற சமூகத்தினரை சகோதர சகோதரி போல யோசிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை, ஏழைகள் ஆதரவற்றவங்க மீது அதிகமாக இரக்கம் காட்டுறது, மற்ற மதத்தினரோட ஒற்றுமையாக பழக்கக்கூடியது, மற்றவங்களையும் தன்னை போலவே நேசிக்கக்கூடியது, இந்த மாதிரியான நல்ல குணங்கள் எல்லாமே கொண்டவங்க தான் இந்த கும்பராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்களா பல நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும். ராசிநாதன் சனி வக்கர நிவர்த்தியாகி பலன் பெறுவதனால ஆரோக்கியம் சீராக இருக்கும், மந்த நிலை மாறி மகிழ்ச்சி ஏற்படும். மேலுமே தொழிலில் சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. நினைத்த வேலைகள் எல்லாமே நினைத்தபடி நடக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வருமானமும் உங்களுக்கு வருங்க. மேலுமே இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்க இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தலைமையின் ஆதரவுமே கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மாத பிற்பகுதியில் படிப்பில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு அமைய போகுது. இந்த ஐப்பசி மாதம் நிறைவடைந்து நம்ம கார்த்திகை மாதத்தில் இருக்கிறோம். ஆன்மீக ரீதியாக கார்த்திகை மாதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளிலும் மாற்றம் இருக்குது. பல பேர் பார்த்திங்களா புதிய திட்டங்களோட இந்த கார்த்திகை மாதத்தில் நுழைவீங்க. இந்த மாதம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். மேலுமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில் பயணிக்கிறாருங்க. மேலுமே புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. சனி பகவான் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜகோபால யோகத்தையுமே கொடுக்க போகிறாங்க. மேலுமே சூரியன் செவ்வாய் இணைவை மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையினால பிறகு மங்கள யோகம் உருவாகிறதுங்க. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையினால சுக்கிர ஆதித்ய யோகமே உருவாகிறது. இப்படி இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பல அற்புத யோகங்கள் இருக்குது. இது 12 ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான் வரும் 12ஆம் தேதி வரைக்குமே வக்கர நிவர்த்தி ஆக போகிறாருங்க. உங்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த மன அழுத்தம், பாரங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஏழரை சனியாக இருந்துச்சு அப்படின்னா பல பாதிப்புகள் வந்திருக்கும். இருந்தால் கூட நல்ல ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நாம் செஞ்ச கர்ம வினைகளை ஏழரை சனியில் கழிப்போங்க. இப்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தியாக போகிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். மேலுமே பணவரவு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பூர்த்தி செய்வீங்க. ஏதோ ஒரு வழியில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். 2, 11க்கு உடையவர் தான் வக்கிரமாகி 5ஆம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்க்கறதுனால 19ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா குரு மேலே வருவதனால நல்ல ஒரு பலத்தை எல்லாமே பெற போகிறீங்க. குருவோட பார்வை பெறும்போது நல்ல பண வரவு உங்களுக்கு ஏற்படும். சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். மேலுமே நல்ல தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் 5ல் குரு இருக்கும்போது குழந்தைகளோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட தேவைகள் எல்லாமே நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நல்ல ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையாக இருப்பீங்க. சகோதரர் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம். முயற்சி, வெற்றி, விஜய வீரியஸ்தானம் மற்றும் நம்பிக்கை உண்டான 3ஆம் இடம் 20ஆம் தேதி வரைக்குமே நன்றாக சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபம் கூட கொட்டுங்க. 21ஆம் தேதி தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருகிறாரு. தொழிலில் நல்ல லாபம் பெற போகிறீங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே 4 மற்றும் 9ஆம் அதிபதி 10ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் துலாமிலும் 11ஆம் தேதிக்கு பிறகு விருச்சகத்திலும் வரப்போகிறாரு. தொழில் நன்றாக இருக்கும். மேலுமே தந்தையோட தாயோட ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். மேலுமே தன்னோட சொந்த வீட்டை சுக்கிரன் பார்க்கறதுனால வீடு, மனை, சொத்துக்கள், இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா நீங்கள் எதிர்பார்த்தபடி மன நிம்மதியானது கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நிம்மதி தாங்க. தெளிவாக இருக்கும். மேலுமே 4, 9க்கு உடையவரான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது லாபம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். லாபம் மற்றும் தொழில் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. மேலுமே புதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள், அவமானம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது.
மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தொழிலானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுகிரகங்கள் நன்றாகவே உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தோட ஆசையுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. ஏழாமுக்கு அதிபதியான சூரியனும் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதனால தொழில் வளர்ச்சி பெறும். பெருமாளின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே கணவருக்கும் மனைவிற்கும் தொழில் அமையும், புதிய தொழில் அமையவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே பார்ட்னரோட தொழில் செய்யும் போது உங்களுக்கு நல்ல யோகமே ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதகத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அச்சப்பட தேவையில்லாத வகையில் தான் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு பார்த்திங்களா, இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் அடுத்தவங்களுக்கு உதவ போய் அதனால் அவதிப்பட நேரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வாகனங்களில் செல்லும் போதுமே பணிபுரியும் இடத்துலையும் சரிங்க, ஆயுதங்களை கையாளும் போதும் சரிங்க, ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே செலவுகள் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனதில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே மறையும். உற்சாகமானது அதிகரிக்கும். மேலுமே தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க சற்று விழிப்போடு இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வர தாமதம் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டனே சொல்லலாம். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு இடமாற்றம் ஏற்படவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேலுமே கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலுமே சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சோம்பேறித்தனமாக விட்டு விட்டு நன்கு உழைப்பது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அறிவுத்திறனானது அதிகரிக்கும். உங்களோட பேச்சு மற்றவங்களை மயக்குவது போல இருக்கும். எங்கே இருந்தாலுமே ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. மேலுமே சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த இந்த காலகட்டத்தில் முடிவெடுப்பீங்க. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்குங்க. செயல் திறமையுமே உங்களுக்கு கூடும். பயணங்களும் செல்ல நிறைய இந்த டைமில் வாய்ப்பு இருக்கும். மனதில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். மேலுமே சுற்றத்தார் வருகையுமே இருக்கும். நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய கவலை தவிர்த்து கூடுதல் கவனமோடு நீங்கள் படிப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலுமே இந்த டைமில் உங்களுக்கு குறையும். மேலுமே நீங்கள் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வரதுனாலும் மனதில் துணிச்சல் உங்களுக்கு ஏற்படும். எதுலேயுமே ஒற்றியான ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்பட நீங்கள் தொடர்ந்து சனி பகவானையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க.
மேலுமே இந்த கும்பராசிக்காரர் பிறந்தவங்க செல்வ வளம் மிக்க வாழ்க்கை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அனைத்திலுமே சிறப்பாக முன்னேற்றங்களை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சனி பகவானோட தோஷங்கள் நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்கும். மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியும் சனிக்கிழமைகளில் வழிபடுவதனால வாழ்வில் செல்வ நிலையானது உங்களுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். மேலுமே இந்த ராசிக்காரர் பார்த்திங்கன்னா அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. கும்ப ராசிக்காரர் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் கோவில்களுக்கும் நீங்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெயை தானமாக தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் முழுமையாக போக்குங்க. மேலுமே நீங்கள் சனி பகவானே ஆளப்படக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால பொய் பேசுவதை முக்கியமாக தவிர்க்க வேணும். இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.